பகவத் கீதையின் 13வது போதனை. உங்கள் இதயத்தின் ஆழமான ரகசியங்களை, உங்கள் துயரங்களை எல்லோரிடமும் சொல்லாதீர்கள். நீங்கள் ஒருவரை உங்களுக்குச் சொந்தமாக கருதி உங்கள் துக்கங்கள், உங்கள் பலவீனங்கள் அல்லது உங்கள் வாழ்க்கையின் ரகசியங்களை பகிர்ந்து கொள்ளும் போதெல்லாம், பின்னர் ஒரு நாள் அல்லது மற்றொன்று நீங்கள் நிச்சயமாக வருத்தப்படுவீர்கள். இந்த உலகம் நீங்கள் நினைப்பது போல் இல்லை. இங்கு உங்களுக்கு நெருக்கமானவர்கள் அவர்கள் உங்களிடமிருந்து சில நன்மைகளை பெறும் வரை மட்டுமே உங்களுடன் இருக்கிறார்கள். உங்கள் முக்கியத்துவம் அவர்களுக்கு முடிந்தவுடன் அவர்கள் உங்களிடமிருந்து விலகிச் செல்லத் தொடங்குகிறார்கள். பின்னர் அதே மக்கள் உங்கள் ரகசியங்களையும் உங்கள் துயரங்களையும் மற்றவர்களிடம் சொல்லத் தொடங்குங்கள். எனவே உங்கள் இதயத்தின் ஆழமான ரகசியங்களை உங்கள் இதயத்தில் மட்டும் வைத்துக் கொள்ளுங்கள். உன் பலவீனத்தை உலகுக்கு காட்டாதே, ஏனென்றால் இங்கு மக்கள் ஆதரவை தேடுவதில்லை. ஆனால் உங்களை அவமானப்படுத்த வாய்ப்புகளை தேடுங்கள்.